வணக்கம் மக்களே. இப்போ நம்ம நர்சரியில் என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மலைவேம்பு கன்று. எல்லோரும் கேட்டுக்கிறது மலைவேம்பு கன்று தான் திருப்பி ஸ்டாக்கு திருப்பி எடுத்திருக்கோம். மலைவேம்பு கன்றை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு இப்போ நம்மள்ட்ட Gk10, Gk11 இந்த ரெண்டு வெரைட்டி தான் இப்போ நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்கள் ஸ்பாட்லேயே கொண்டாந்து டெலிவரி பண்ணிடுவோம். ஒவ்வொரு ஏரியா பொறுத்து டெலிவரி காஸ்ட் பார்த்தீங்கன்னா மாறுபடும். மலைவேம்பு பார்த்தீங்கன்னா நான் 2-3 ரகம் இருக்குங்க. அதில் மெயின் பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோனிங் கன்று தான் எல்லோருமே நடுறாங்க. ஏன்னா க்ளோனிங் தான் உங்களுக்கு வெயிட் வந்து அதிகமாக வருதுங்க. அதனால் க்ளோனிங்கே மேக்ஸிமம் எல்லோரும் நடுங்க. அதில் Gk10, Gk11 ரெண்டு வெரைட்டியும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு 4 to 5 வருஷத்துலேயே நீங்கள் அறுவடை பண்ணி எடுத்துடலாங்க. ஒரு ஏக்கருக்கு அப்ராக்சிமேட்டாக 3 to 5 லட்சம் வரையும் நம்ம ஈல்டு எடுக்கலாங்க. உங்களுக்கு பராமரிப்பும் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்தளவுக்கு எதுவுமே இல்லை இருக்காதுங்க. மரமும் பார்த்தீங்கன்னா மெயினாக ப்ளைவுட்டு, அது மாதிரி தீக்குச்சி, அது மாதிரி இல்லை பேப்பருக்கு எடுக்கிறாங்க. ஆனால் மெயினாக ப்ளைவுட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால் மெயினாக ப்ளைவுட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க மலைவேம்பு. அதே மாதிரி மரத்தை செடியை கொடுத்துட்டு நம்ம மரத்தை நம்மளே பைபேக் மாதிரி நம்மளே எடுத்துக்கிறோங்க. அதனால் நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. மரத்தை போட்டு யார் வாங்குவாங்க என்னென்னு தெரியாது, நீங்கள் அதை சந்தேகப்பட வேண்டியதில்லை. ஆனால் மரத்தை நாங்கள் செடி கொடுத்துட்டு மரத்தை நாங்கள் திருப்பி நான் ஆட்டோமேட்டிக்காக பைபேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் 4 to 5 வருஷம் எங்கள்கிட்ட கொடுக்குறேன்னா கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு எங்கேயாச்சும் வெளியே கொடுக்குறனாலும் உங்களுக்கு கொடுக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தாங்க.
இப்போ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 10க்கு 10 இடைவெளியில் மினிமம் போடணுங்க. 10க்கு 10லேருந்து 15க்கு 15 அது மாதிரி எவ்வளோ தூரம் வேணால் போய்க்கலாங்க. மினிமம் 10க்கு 10 போட்டிங்கன்னா உங்களுக்கு 450 to 500 கன்று வரையும் ஒரு ஏக்கருக்கு பிடிக்குங்க. அதே மாதிரி இப்போ ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சம் ஒரு 5 லட்சம் வரையும் எடுக்கலாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு டன்னு பார்த்தீங்கன்னா 8000லேருந்து 10,000 வரையும் போய்க்கிருக்குங்க.